மிருதங்க சக்கரவர்த்தி என்று போற்றப்படும் வேலூர் ஜி ராமபத்ரனின் பிறந்த நாள் இன்று. அவரின் சிறப்புகளை நினைவூட்டும் ஒரு சிறப்பு தொகுப்பு இந்த நாள் பகுதியில்.
வேலூர் ஜி ராமபத்ரன் தனது எட்டு வயதில் தந்தை கொன்னக்கோல் கோபாலாச்சாரியாரிடம் மிருதங்கம் பயிலத் தொடங்கினார். முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை செகநாத சங்கீத சபாவில் மதுரை மணி ஐயரின் இசைக் கச்சேரிக்கு மிருதங்கம் வாசித்தார். செம்மங்குடி சீனிவாச ஐயர், முசிறி சுப்பிரமணிய ஐயர், மகாராஜபுரம் சந்தானம் போன்ற மூத்த இசைக்கலைஞர்களின் இசைக் கச்சேரிக்கு மிருதங்கம் வாசித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் முன்னணி மிருதங்க வித்வான் பாலக்காடு மணி ஐயர் கைகளால் கிருஷ்ணகான சபா வழங்கிய சங்கீத சூடாமணி விருது பெற்றார். சங்கீத கலாநிதி, கலைமாமணி, சங்கீத நாடக அகாதமி, சங்கீத கலாசிகாமணி விருதுகளை தனதாக்கிக் கொண்டார். சிந்து பைரவி திரைப்படத்தில் வரும் மரி மரி நின்னே என்ற பாடலுக்கு ராமபத்ரன் மிருதங்கம் வாசித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் கைதிகளுக்காக நடத்தப்பட்ட எம் எம் தண்டபாணி தேசிகரின் கச்சேரிக்கு மிருதங்கம் வாசித்தார். வேலூர் ஜி ராமபத்ரன் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் சென்னையில் காலமானார்.